வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைத்தும் இறையே, அனைத்தும் இறைக்கே. நாம் எல்லோரும் ஒரு சின்ன கஷ்டம் வந்தால் கூட ரொம்ப அதை ஃபீல் பண்ணிட்டு, இதுக்கெல்லாம் காரணம் என்னோட விதி, என்னோட கர்மா, என்னோட கர்மா சரியில்லை, கர்ம வினையால் தான் நான் இவ்வளோ துன்பப்படுறேன் அப்படின்னு சொல்வோம். உண்மையிலேயே நாமெல்லாம் ரொம்ப லக்கியஸ்ட் பீப்புள். அதை நாம் மறந்துடுறோம். நம்ம கர்மா சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம கர்மானா என்ன, வேறு ஒன்றும் இல்லை, நாம் என்ன செய்கிறோமோ அதற்குரிய விளைவு நமக்குள்ளார ரெஜிஸ்டர் ஆகி இருக்கிறது தான், பதிஞ்சு இருக்கிறது தான். இப்போ நம்ம நாம் செய்கிற செயலாக இருக்கலாம், நம்ம அம்மா அப்பா செய்கிற செயலாக இருக்கலாம், இல்லை அவங்க முன்னோர்கள், இப்படி நம்ம முன்னோர்கள் செஞ்ச எல்லா செயலும் நமக்குள்ளார ரெஜிஸ்டர் ஆகி அதற்கு தகுந்த மாதிரி விளைவுகளை கொடுக்கும். இதுதான் கர்மான்றோம். ஸோ நம்ம முன்னோர்கள் நல்ல விஷயம் செஞ்சதால தான் நாம் நல்ல ஆரோக்கியமான உடல் நலத்தோட நல்ல மனதோட பிறந்திருக்கோம், மனிதர்களாக பிறந்திருக்கோம். அதுவும் அற்புதமாக இந்தியா போன்ற நாட்டில் பிறந்திருக்கோம், பாரதத்தில் பிறந்திருக்கோம். அதுலேயும் குறிப்பாக தமிழகத்தில் சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தில் பிறந்திருக்கோம். இதை விட சிறப்பு என்னவா இருக்க முடியும்? விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி மனதை கொண்டு நாம் ஆராய்ச்சி பண்ணி பாசிட்டிவாக திங்க் திங்க் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் நமக்குள்ளார நடக்கும். இன்னும் நல்லா யோசித்து பார்த்தோம்னா, நம்ம முன்னோர்கள், நாம் முன்னோர்கள் கிட்டேருந்து வந்தோம். நம்ம முன்னோர்கள் விலங்குகள் கிட்டேருந்து வந்தாங்க. அந்த ஆதி மனிதன், முதல் மனிதன் விலங்குல இருந்து வந்தான். விலங்கு எப்படி வந்தது? விலங்குகள் பிளானட்ஸ்லேருந்து வந்தது. பிளானட்ஸ் எல்லாம் எங்கேருந்து வந்தது? ஸ்டார்ஸ், பிளானட்ஸ் எல்லாம் நல்ல பஞ்சபூதங்கள்லேருந்து வந்தது. பஞ்சபூதங்கள் ஆல்மைட்டின்னு சொல்லக்கூடிய சிவத்திலிருந்து, பரபிரம்மத்திலிருந்து, இறைவன் கிட்ட இருந்து வந்தது, இறை நிலை கிட்ட இருந்து வந்தது. அப்போ எல்லாத்துக்குள்ளாரையும் யார் இருப்பாங்க? அந்த சிவம், அந்த ஆல்மைட்டி, பரபிரம்மம், இறைவன் எல்லாத்துக்குள்ளாரையும் இருப்பாங்கல்ல. இந்த தாட் இப்படி மாற்றி யோசிக்கும்போது கண்டிப்பாக விதியை மதியால் வெல்ல முடியும். நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த இறைவன் இருக்கிறான் அப்படின்ற ஸ்ட்ராங் பிலீஃப், நம்பிக்கை, எனக்குள்ளார அந்த இறைவன் இருக்கிறான், எனக்குள்ளார அந்த இறைவன் இருக்கிறான், கண்டிப்பாக எனக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்ற அந்த தாட் மாற்றி யோசிக்கும்போது நிச்சயமாக நமக்கு பல மிராக்கிள்ஸ் நடக்கும், பல அற்புதங்கள் நடக்கும். மாற்றி யோசிப்போம். வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் நன்றி.